தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, உடம்புல ரொம்ப வலிமை அளவுக்கு அதிகமாக ஆகிடும். மனுஷங்களுக்கு இவ்வளோ தான் இருக்கணும்னு இருக்குது இயற்கையில். இயற்கை விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு மனுஷங்க வாழணும் அப்படின்னா அவங்களுக்கு இவ்வளோ தான் வலிமை இருக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த தானிய உணவுகள் வந்து மனித உணவுகள் கிடையாது. மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகள் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த தானிய உணவுகளை உட்கொள்ளும்போது மனுஷங்களுக்கு வந்து பல மடங்கு வலிமை அதிகமாக, ஒரு செயற்கையான வலிமை, இயற்கையான வலிமை கிடையாது. செயற்கையான வலிமை வரும்போது ரொம்ப தைரியம் அதிகரித்து விடுகிறது. அது பயமே இல்லாமல் போயிடுது. இயற்கை மீது ஒரு பயமே இல்லை. இயற்கை விதிமுறைக்கு எப்போ கட்டுப்பட்டிருப்பாங்கன்னாக்கா, இயற்கை விதிமுறை, இயற்கையை பற்றி ஒரு பயம் இருக்கணும். இயற்கைக்கு கட்டுப்பட்டு வாழணும் அப்படின்னா, இயற்கை விதிமுறைக்கு கட்டுப்பட்டு வாழணும் அப்படின்னா இயற்கையை பற்றிய ஒரு பயம் இருக்க வேண்டும். அது மாதிரி உதாரணத்துக்கு இயற்கை பெண்கள் யார் அப்படின்னா மனித வடிவில் உள்ள இயற்கை. இயற்கைக்கு வந்து ஒரு மனித வடிவில் உள்ள இயற்கை அப்படின்னா யாருன்னா பெண்கள். அப்போ பெண்களுக்கு கட்டுப்பட்டாக்கா நீ இயற்கைக்கு கட்டுப்பட்டதாகத்தான் பொருள்படும். நீ பெண்களுக்கு கட்டுப்படவில்லை என்றால் நீ இயற்கைக்கு கட்டுப்படலை, இயற்கை விதிமுறைக்கு கட்டுப்படலை அப்படின்னு அர்த்தம். ஏன் இவங்க கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து இந்த தானிய உணவுகளை சமைச்சு சாப்பிடும்போது, உப்பு போட்டெல்லாம் சமைச்சு சாப்பிடும்போது மனித உடலில் ஒரு செயற்கையான வலிமை, அதாவது அளவு கடந்த ஒரு வலிமை அது ஏற்படும் போது இவர்களுக்கு வந்து இயற்கை மீது ஒரு பயம் போய்விடுகிறது, பெண்கள் மீது ஒரு பயம் போய்விடுகிறது. மாறாக பெண்களை பயமுறுத்த ஆரம்பித்து விடுகிறார்கள். இயற்கையை பயமுறுத்த இயற்கையை அச்சுறுத்தணும். அந்த செயற்கையான வலிமையோட தன்மை எப்படி அப்படின்னா, இயற்கையை அச்சுறுத்த வேண்டும், பெண்களை அச்சுறுத்த வேண்டும் என்று அவர்களுக்கு தோன்றுகிறது. அந்த வலிமை அப்படிப்பட்டதாக இருக்கிறது. அதான் செயற்கையான வலிமை என்பது. இயற்கையான வலிமை என்பது ஆக்கப்பூர்வமானது. ஆனால் செயற்கையான வலிமை இருக்குல்ல, அந்த தானிய உணவுகளை சாப்பிடும்போது, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடும்போது, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிடும்போது இப்போ அழிக்கணும் அந்த ஒரு வலிமைங்கிறது எல்லா உயிர்களுக்குமே இருக்கும். சிங்கத்துக்கு இருக்கும், யானைக்கு இருக்கும் வலிமை. அந்த வலிமை எல்லாமே வந்து இயற்கையை அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்குது. இயற்கையை பாதுகாக்க வேண்டும், இயற்கையை பார்த்து பயப்படும். சிங்கம் கூட பெண் சிங்கத்தை பார்த்து பயப்படும். சிங்கம் வந்து அவ்வளோ கொலைகார மிருகமாக இருந்தால் கூட அது பெண் சிங்கத்தை பார்த்து பயப்படும். அது இயற்கை விதிமுறைக்கு கட்டுப்பட்டு தான் இருக்குது. யானை அவ்வளோ வலிமையானதாக இருந்தால் கூட அது ஒரு ஆண் யானை வந்து பெண் யானையை பார்த்து பயப்படும். அதுதான் வந்து இயற்கை விதிமுறைக்கு கட்டுப்பட்டிருப்பது. இயற்கையின் மனித வடிவமான பெண் உயிருக்கு பயந்து நடப்பது. அப்படி இருக்கும்போது அந்த மனுஷன் வந்து இந்த மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்படாத இந்த தானிய உணவுகளை சாப்பிடும்போது அவங்க வந்து இயற்கை மீது அவர்களுக்கு பயமே இல்லாமல் போய்விடு, அச்சமே இல்லை. ஒரு கட்டுப்பட்டு நடக்கணும், ஒரு விதிமுறைப்படி வாழ வேண்டும், ஒரு கட்டுப்பாடு, ஒரு கொள்கைப்படி வாழ வேண்டும். கொள்கை தான் கட்டுப்பாடு, விதிமுறை. விதிமுறைனா என்ன? இயற்கை விதிமுறைனா என்னென்னா கொள்கை தான் அது. உலகில் உள்ள அனைவருக்குமே, மனித உயிர்களான நாம் அனைவருக்குமே, உலகத்தில் உள்ள அனைவருக்குமே ஒன்று தான். இந்த நாட்டுக்காரங்களுக்கு வேறு கொள்கை, அந்த நாட்டுக்காரங்களுக்கு வேறு கொள்கை அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு நாமெல்லாம் மனித உயிரினம் என்றால் ஓர் உயிர், அதாவது எங்கேருந்து நாம் வந்தோம், நம்மளுடைய அடிப்படை, நாம் எந்த உயிரிலிருந்து பரிணமித்தோம், அது எல்லாம் ஒரே உயிரிலிருந்து தான் என்பது உண்மையாகும்போது, உண்மையானால் நாம் அனைவருக்குமே ஒரே கொள்கை தான். அந்த கொள்கைக்கு கட்டுப்பட்டு வாழ்வது. கொள்கை இல்லாமல் இப்போ நான் வாழ்கிறோம் அப்படின்னா அது காரணமே நம்ம உண்ணுகிற உணவுகள் நமக்கு கொடுக்குற அளவுக்கு அதிகமான வலிமை, ஒரு செயற்கையான வலிமை, அழிக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வை தருகிற ஒரு வலிமை, அழிக்க வேண்டும் என்கிற கொள்கை, விதிமுறையே மாறிப்போச்சு. இந்த தானிய உணவுகளை சாப்பிடும்போது, தானியங்களை உணவாக சமைத்து சாப்பிடும் பொழுது, உப்பு போட்டு சமைத்து சாப்பிடும்போது, அப்புறம் மாமிசம், முட்டை, மீன் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது என்ன ஆகுதுனாக்கா கொள்கையே மாறி போகுது. இயற்கை விதிமுறைக்கு கட்டுப்படுகிறவர்கள் இப்போ வந்து இயற்கைக்கு எதிரான விதிமுறைக்கு இப்போ கட்டுப்படுறாங்க. இயற்கையை அழிக்க வேண்டும், இயற்கையை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும், அதான் மனித வடிவில் உள்ள பெண்களை அடக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்கிற விதிமுறைக்கு இவர்கள் கட்டுப்படுகிறார்கள், அதன்படி செயல்படுகிறார்கள். காரணம் அந்த உணவுகள் ஏற்படுத்துகிற அந்த ஒரு கட்டுப்பாடு, அந்த கட்டுப்பாடு என்பதே இல்லாமல் போய்விடுகிறது. தானிய உணவுகளை சமைத்து சாப்பிடும்போது கட்டுப்பாடு என்பதே இல்லை, இயற்கை விதிமுறைக்கு கட்டுப்பட வேண்டும் என்கிற உணர்வை. ஏன்னா இவங்களுக்கு ரொம்ப வலிமை வந்தோடனே ஏதோ இவங்க வந்து நாங்கள்லாம் நான் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நான் வந்து ஒன்றும் இயற்கை விதிமுறை பெண்களுக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இயற்கை பெண்களுக்கும் ஆமாப்பா யாரும் எனக்கெல்லாம் கட்டுப்படாதீங்க அப்படி ஆண்களுக்கு கட்டுப்பட ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்போ யாருக்கு கட்டுப்படணும்னா ஆண்களுக்கு கட்டுப்பட ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆண்களை பார்த்து அச்சப்படுகிறது, ஆண்களை கட்டுப்படுத்த முடியாமல் ஆண்களுக்கே பெண்கள் அடிபணிந்து விடுகிறார்கள். அந்த அளவுக்கு இந்த உணவு வந்து அந்த எண்ணங்களில், சிந்தனைகளில், உணர்வுகளில் மாற்றத்தை ஏற்படுத்தி விடுகிறது. அதுதான் வந்து காரணம். அதில் பார்த்திங்கன்னா இன்னும் அப்போ வந்து தைரியத்தை அதிகரிக்கும். இந்த செயற்கையான தைரியத்தை, செயற்கையான வலிமை மூலம் கிடைக்கின்ற அந்த செயற்கையான தைரியம், அதுதான் இப்போ மனுஷன் அந்த தைரியத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்போ வந்து தானிய உணவுகளை சமைத்து சாப்பிடும்போது, உப்பு போட்டு சமைத்து சாப்பிடும்போது, மீன், முட்டை, மாமிசம் இதெல்லாம் சாப்பிடும்போது அவர்களுக்குள் ஏற்படுகிற அந்த செயற்கையான வலிமை, செயற்கையான தைரியம் ஏற்படுகிறது. அப்போது அதை இன்னும் அதிகப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? அப்போ இந்த தானிய உணவுகளை இன்னும் நிறைய சாப்பிட்ணும். சாப்பிட்டு இன்னும் நிறைய சாப்பிட்டாக்கா இன்னும் நிறைய இந்த செயற்கையான தைரியம் வரும், செயற்கையான வலிமை அதிகரிக்கும். அந்த அழிக்க வேண்டும், அதான் செயற்கை. பெண்களை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும். அப்போ இந்த தானிய உணவுகளை நம்ம சாப்பிட்ற வரைக்கும் பெண்களை அடிமையாக தான் இருப்பாங்க. பெண்களை அடிமைப்படுத்தப்படுவார்கள். பெண்களே அதை விரும்புவாங்க. தங்களை ஆண்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்கள். அதுதான் வந்து இந்த உணவின் மூலம் நமக்கு கிடைக்கின்ற சாபம். இந்த உணவுகளை சாப்பிட்டாலே வந்து தானிய உணவுகளை சாப்பிட்டாலே என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ரவுடி மாதிரி மாறிடுவாங்க. ரவுடிகள் எப்படி அடங்காமல் இருப்பாங்க, அது மாதிரி மனுஷங்க மாறிடுவாங்க. அப்புறம் ஒரு அறிவுக்கு உட்பட்டு ஓ ரவுடி மாதிரி அந்த உணர்வு உடம்புல இருக்குது, இருந்தாலும் இதில் யார் பெரிய ரவுடியோ அவங்கள பார்த்து போயிடுவாங்க. இப்போ போலீஸை பார்த்து நம்ம பயப்படுறோம் அப்படின்னா ரவுடிகள்லாம் மக்கள்லாம் ரவுடிகளாக மாறிட்டாங்க. அவங்க வந்து போலீஸை பார்த்து பயப்படுறாங்க. போலீஸ்கிட்ட வந்து அவங்களுக்கு ஆயுதங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து மக்களை விட மிகப்பெரிய ரவுடிகளை அந்த மாதிரி அவங்ககிட்ட துப்பாக்கி, அது மாதிரி சட்டம், இது மாதிரியான ஆயுதங்கள் இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அவங்கள பார்த்து மக்களும் ரவுடிகளாக. அந்த மாதிரி இந்த உணவுகள் வந்து மக்களை அந்த மாதிரி மாற்றிருச்சு, இயல்பையே மாற்றி விட்டது. அப்போது ரவுடிகளை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் இந்த காவல்துறை, இராணுவம். ரவுடிகளாக மாறிவிட்டால் இந்த மக்களை கட்டுப்படுத்துவதற்காக தான் நமக்கு போலீஸ்லாம் தேவைப்படுது, இந்த ஆயுதங்கள்லாம் தேவைப்படுகிறது, இராணுவம் தேவைப்படுகிறது. ஏன்னா அந்நிய உலகத்தில் உள்ள எல்லா மக்களுமே ரவுடிகளாக மாறிட்டாங்க, மிருகமாக மாறிவிட்டார்கள், பேய்களாக பிசாசுகளாக மாறிவிட்டார்கள். மிகப்பெரிய வலிமை அவர்களுக்கு வந்து விடுகிறது. இப்போ விண்வெளிக்கெல்லாம் போகிறாங்க பாருங்கள், எவ்வளோ வலிமை பாருங்கள். மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறார்கள், 100 மாடி கட்டடத்தை உருவாக்குகிறார்கள். மிகப்பெரிய வலிமை அவர்களுக்கு வந்து விடுகிறது. அதனால் அவங்கள வந்து அவங்க வந்து சாதாரணமானவங்க கிடையாது. அப்போ அவங்களை கட்டுப்படுத்தணும்னா அவர்களே அச்சப்படுகிற அளவுக்கு ஒரு காவல் தேவை, ஒரு காவலர்கள் தேவை. அவங்க தான் போலீஸ், அப்புறம் தான் இராணுவம் தான் பக்கத்து நாட்டு மக்கள், அந்த அவங்களும் பக்கத்து நாட்டு ரவுடிகள். அவங்கள கட்டுப்படுத்துறதுக்கு அந்தந்த ரவுடிகளை காவலுக்கு நிறுத்துகிறார்கள். அந்த மாதிரி ஒரு உணர்வே மாறி போச்சு. கட்டுப்பாடு என்பதே, அந்த கட்டுப்பாடுங்கிறது எப்போ வரும் அப்படின்னா உடம்புல ஒரு பயம் இருக்கணும். ஒரு பயம் இருக்கும்போது தான் கட்டுப்பாடு. அந்த பயங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, சிந்தனைக்கு எது அடிப்படை அப்படின்னா ஒரு பயம் இருக்கணும். ஒரு நாம் வந்து ஒரு வலிமை குறைந்தவர் அப்படிங்கிற அந்த உணர்வு வருதுல. ஒரு மனித வலிமை என்பது வந்து எளிமையான வலிமை தான். அது வந்துச்சுனாலே சிந்திக்கிற திறன் வந்துடும். அந்த பயம் வந்துருச்சுனாலே, ஒரு பயமே இல்லை அப்படின்னா உனக்கு அந்த சிந்திக்கிற திறனே வராது. அது அது எப்படின்னா இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது தான் உனக்கு அந்த பயம் வரும். அந்த சிந்திக்கணும், அந்த பயத்தில் தான் நீ சிந்திப்ப.
பிறரை சார்ந்து வாழ வேண்டும், எளிமையாக வாழ வேண்டும், நம்மளை மாதிரி தான் மற்றவங்களும் அப்படிங்கிற அந்த உணர்வு வரும். அப்போ சிந்திப்பதை தடுக்கிற உணவுகளை தான் இப்போ நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். காரணம், அது அளவுக்கு அதிகமான வலிமையை தருகிறது, தைரியத்தை தருகிறது, சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வைத்தான் அது நமக்கு தந்து கொண்டு இருக்கிறது. அப்போ நம்ம உணவு முறையை மாற்ற வேண்டும். பழங்கள், காய்கறிகள், கிழங்குகள், கீரைகள், இந்த மாதிரியான உணவுகளை நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கீரைகள், கிழங்குகள், தானியங்களை சாப்பிடக்கூடாது. மற்ற மாமிசத்தையும் மீன் முட்டையும் சாப்பிடக்கூடாது. மற்ற அனைத்து உணவுகளையும் நம்ம சாப்பிடலாம். சாப்பிட்டோம் அப்படின்னா அதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்குன்னாக்கா வந்து ஒரு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்காது, அளவுக்கு அதிகமான தைரியம் நமக்கு கிடைக்காது. ஒரு பயம் இருக்கும், இயற்கை மீது ஒரு பயம் இருக்கும், பெண்கள் மீது ஆண்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அப்படி வரும்போது பெண்கள் வந்து அப்போது ஆண்களை கொஞ்சம் பயமுறுத்துவாங்க. எப்படி பயமுறுத்துவார்கள்? அன்பை அடிப்படையாக கொண்டு, கட்டுப்படுத்துகிற அந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு, ஒரு இயற்கை விதிமுறைக்கு உட்பட்டு அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு பெண்கள் வந்து ஆண்களை கட்டுப்படுத்தும் போது அந்த பயம் வந்து ஆண்களுக்கு ஏற்படும், பெண்களுக்கு ஒரு கோபம் ஏற்படும். இதான் இயற்கை, அந்த இயற்கையான உணர்வுகள் மேலோங்க ஆரம்பித்து விடும். நம்ம உணவு மாறும்போது உணவு வந்து நமக்கு ஒரு பயத்தை கொடுக்க வேண்டும். இயற்கை மீது நமக்கு ஒரு பயத்தை அந்த உணவு தர வேண்டும். ஒரு கொள்கைப்படி வாழ வேண்டும், இயற்கை விதிமுறைக்கு உட்பட்டு வாழ வேண்டும். அந்த பயம் வந்து இயற்கை விதிமுறைக்கு உட்பட்டு வாழ வேண்டும் என்கிற அந்த உணர்வை தர வேண்டும், அந்த நம்பிக்கை தர வேண்டும். அதுதான் வந்து அந்த உணவு உணவின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடியது. அதனால் அந்த தானியம் அதுக்கு அந்த உணர்வை தர மறுக்கிற, தருவதை தடுக்கிற அந்த உணவுகளான தானியங்களை சமைத்து சாப்பிடக்கூடாது. உப்பு போட்டு சமைச்செல்லாம் சாப்பிடக்கூடாது. மீன், மாமிசம், முட்டையை சாப்பிடக்கூடாது. அப்போ தான் வந்து நமக்கு அந்த சிந்திக்கிற திறனே வரும். நீங்கள் சோத்தெல்லாம் தின்னுவிட்டு ஏன் அந்த சிந்திக்கிற திறன் வராது. அளவுக்கு அதிகமான தைரியம் வந்துடுது, ஒரு பலம் வந்துடுது. அப்போ வந்து சிந்தனை என்பது அவசியம் இல்லாமல் போய்விடுகிறது. நீ ஏன் சிந்திக்கணுங்கிற அது சிந்தனை ஏன் வரமாட்டேங்குது? ஏன் மக்கள் இவ்வளோ மூட நம்பிக்கையோடு இருக்கிறாங்க? காரணம் அந்த உணவு தான். இந்த உணவு சாப்பிட்டா உனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வருகிறது, தைரியம் வருகிறது, நீ சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போகிறது. அந்த வலிமையை தான் உனக்கு துணையாக தெரிகிறது. இந்த வலிமையும் தைரியம் தான் நமக்கு துணை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நாம் எல்லாருமே நினைக்கிறோம். இந்த வலிமையும் துணையும் தான் நமக்கு துணை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சிந்தனையை நாம் துணையாக எடுத்துக்கொள்வதில்லை. யோசிப்பது, சிந்தனை அந்த திறன், அதை நம்ம துணையாக. அதனால தான் இவ்வளோ மூட நம்பிக்கை ஏன் வந்துச்சு அப்படின்னா, இந்த தானிய உணவுகளை சமைக்கும்போது அளவுக்கு அதிகமான தைரியம், அளவுக்கு அதிகமான வலிமை அப்படி இருக்கும்போது நமக்கு பயங்கிறது இல்லை. அதனால் நம்ம சிந்திக்கிற வேண்டிய அவசியமே இல்லை. நாம் எதை துணையாக கருதுகிறோம்? சிந்தனையை துணையாக கருதவில்லை. நம்ம வந்து வலிமையை, இந்த தைரியத்தை துணையாக கருதுகிறோம். அதனால் முரட்டுத்தனமாக வேலை பார்க்குறோம். முரட்டுத்தனமாக வேலை பார்த்து அதன் மூலம் நமக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொள்கிறோம். ஏற்படுத்தி கொண்டு அதுதான் நமக்கு துணை என்று நாம் நம்பிக்கொண்டு இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு தைரியம் அளவுக்கு அதிகமாக இருக்குன்னா, ஒரு இன்னும் 20 வருஷத்தில், இன்னும் 17 வருஷத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது. அது தெரியாத அளவுக்கு நம்ம தைரியமாக இருக்கிறோம். குருட்டுத்தனமான ஒரு தைரியம். இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கி வைத்துவிட்டு நாம் இன்னும் 17 வருஷத்தில் என்ன நடக்க போகுதுன்னே தெரியாத அளவுக்கு நமக்கு வந்து எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்ள முடியாத, யூகித்து கொள்ள முடியாத குருடர்களாக நாம் இருக்கிறோம். அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு அசட்டு தைரியம். இப்போ வந்து ஒரு பையன் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறான், ஒரு பொண்ணு வந்து இன்ஜினியரிங் படிக்கிறா அப்படின்னா என்னத்துக்கு படிக்கிறா? வேறு ஏதோ ஒன்று படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் வந்து இன்னொரு எதிர்காலத்தில் வந்து நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு பயம்தானே காரணம். நல்லா வாழணும் அப்படிங்கிற அந்த பயம்தானே. அப்படின்னா இன்னும் ஃப்யூச்சருங்கிறது அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ வந்து அவ வந்து அல்லது ஒரு 5வது படிக்கிறா, அல்லது 1வது ஒரு அந்த பெற்றோர்கள் வந்து பிள்ளையை வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விடுறாங்க. அந்த பெற்றோர்கள் கனவு காணுகிறாங்க, நமது பிள்ளை வந்து இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு. அப்போ 20 வருஷம் கழித்து அந்த பிள்ளைகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர்கள் பயந்துக்கிட்டு ஒரு வேலை செய்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க 20 வருஷம் கழித்து நம்ம மனித வாழ்க்கை என்னவா வேறு மாதிரி மாறப்போகுது அப்படிங்கிற அந்த உண்மையை அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்குள்ள பயங்கிறது எப்படின்னா அந்த தைரியத்தை அடிப்படையாக கொண்டது. இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்றது அந்த உணர்வு என்பது ஒரு தைரியத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு பயம். அது ஒரு மூட நம்பிக்கை, ஒரு சரியான நம்பிக்கை அதில் இல்லை, ஒரு மூட நம்பிக்கை தான் இருக்குது. ஏன்னா எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் அவங்களா ஒன்று நினச்சிக்கிட்டு அதற்காக தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுங்கிற அந்த உண்மையை நாம் உணர்ந்தோமேயானால் நாம் அப்போ எப்படி நம்மை தயார்படுத்தி கொள்வோம் என்பதுதான் இங்கு கேள்விக்குறி. அதனால் வந்து நாம் உண்ணுகிற உணவுகள் வந்து நாம் தவறான உணவுகள், நமது எதிர்காலத்தை நமது கண்களிலிருந்து காட்ட மறுக்கிற அந்த உணவுகளை தான் நம்ம செய்கிறோம். வேற ஒன்றை காட்டுது, வேற ஒரு உலகத்தை நமது கண் முன்னாலே காண்பித்து கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தை பற்றி வேறொரு நமது வசதிக்கு ஏற்றாற் போன்று ஒரு உலகத்தை, நமது ஆசைக்கேற்றாற் போன்று ஒரு உலகத்தை அது காட்டுகிறது, நம்மை ஏமாற்றுகிறது. நம்மை ஏமாற்றுகிற உணவுகளைத்தான் நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நம்மையே நாம் ஏமாற்றுகிற உணவுகளைத்தான் நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அதனால் வந்து சரியான உணவுகளை சாப்பிட்டால் எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணக்கிடுகிற அந்த பயம் வரும், நமக்கு ஆக்கப்பூர்வமான பயம் வரும். அதனால் இயற்கைக்கு கட்டுப்பட வேண்டும், பெண்களுக்கு கட்டுப்பட வேண்டும். அப்படின்னா நாம் உண்ணுகிற உணவுகள் எதுங்கிறத நான் சொல்லிட்டேன். தானிய உணவுகளை சாப்பிடாதீங்க. இப்போ சில பெண்கள் சொல்லுவாங்க, என் பையன் வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பெண்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும், அப்படிப்பட்டவனாகத்தான் அவனை நான் வளர்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் நினைப்பாங்க. அப்படின்னா நீங்கள் உங்கள் பையனுக்கு அதற்கேற்றார் போன்ற உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றார் போன்ற உணவுகளை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்கள். தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை அதிகமாக உங்கள் பிள்ளைக்கு கொடுக்காதீர்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் பையன் வந்து ஒரு பெண்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்குறவனாக இருக்க மாட்டான். கண்டிப்பாக நீங்கள் தானிய உணவுகளை சமைத்து கொடுத்தால், தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன், முட்டை போன்ற உணவுகளை நீங்கள் சமைத்து கொடுப்பதை நிறுத்திவிடுங்கள். நிறுத்திவிட்டு இயற்கை உணவுகளை கொடுங்க. எதெல்லாம் சாப்பிடலாமோ அப்படின்னு இயற்கை அனுமதித்திருக்கிறதோ அந்த உணவுகளை உங்கள் பிள்ளைக்கு கொடுங்கள். உங்கள் பிள்ளைகள் வந்து கண்டிப்பாக பெண்களாக இருந்தால் பெண்களுக்கும் பெண் குழந்தைக்கும் கொடுக்கும்போது பெண்கள் அதை எதிர்பார்ப்பாங்க. நம்மளை மதிக்கணும், ஆண்களை மதிக்கணுங்கிற அந்த உணர்வு வந்து பெண்களுக்கு வரும். பெண்களுக்கே இல்லாமல் போயிடக்கூடாது. நாம தான் ஆண்களுக்கு பயப்படணும். தானிய உணவுகளை சாப்பிடும்போது, மீன், மாமிச, முட்டை உணவுகளை சாப்பிடும்போது, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடும்போது பெண்களுக்கு என்ன உணர்வு வருதுன்னா, ஆண்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு ஆண்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்கிற உணர்வு தான் வரும். பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கணுங்கிற அந்த உணர்வு, அந்த எதிர்பார்க்கிற உணவு பெண்களுக்கெல்லாம் வராது. புரியுங்க? இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட அந்த மனித உணவுகளை சாப்பிடும்போது தான் ஆண்களுக்கு என்ன உணர்வு வரும் அப்படின்னா, பெண்களை மதிக்க வேண்டும் என்கிற உணர்வு. பெண்களுக்கு என்ன உணர்வு வரும்னா, ஆண்களிடமிருந்து ஒரு மதிப்பு மரியாதை பணிவை எதிர்பார்க்க வேண்டும், ஆண்களிடம் மதிப்பு மரியாதையோடு வாழ வேண்டும் என்கிற உணர்வு வரும். உணவு தான் நம்ம உணர்வுகளை தீர்மானிக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உணவு தான் நமது உணர்வுகளை தீர்மானிக்கிறது. நமது வாழ்க்கையவே அதான் தீர்மானிக்கிறது. நாம் எப்படி செயல்பட வேண்டும், எப்படி யோசிக்க வேண்டும், நமது எதிர்பார்ப்புகள், நமது கனவுகள், ஆசைகள், நமது வாழ்க்கை முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் உண்ணுகிற உணவுகள் தான் தீர்மானிக்கிறது. உணவுகளை மாற்றாமல் வாழ்க்கையை மாற்ற முடியாது. சிந்திக்கிறது என்னன்னு மூட நம்பிக்கைகள் ஏன் அந்த உலகத்தில் பெருகி போச்சு அப்படின்னா, சிந்தனையை தடுக்கின்ற, ஒட்டுமொத்தமாக சிந்தனையை தடுக்கின்ற உணவுகளைத்தான் நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். சிந்திப்பதையே தடுக்கின்ற உணவுகளைத்தான் நாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால தான் உலகம் முழுக்க வந்து என்ன ஆகுது, இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் அதிகரித்து விட்டது. சிந்திப்பது என்பது அபூர்வமான ஒன்றாக, அரிதான ஒன்றாக மாறிப்போனதற்கு காரணமே வந்து அதிசயமான ஒன்றாக, சிந்திப்பவர்களை பார்த்தால் அதிசயமாக இருக்கிறது. அந்த ஒரு சாதாரண விஷயம், சிந்திக்கிறதுங்கிற ஒரு சாதாரண விஷயம், அது எல்லார்ட்டையுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம், எல்லாருமே சிந்திக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி எங்கேயோ ஒருத்தர் சிந்திப்பவரை பார்த்தால் இவர் சிந்தனையாளர் அப்படின்னா அவரை பார்த்தா நம்ம அதிசயமாக பார்க்குறோம், அரிதானவராக பார்க்கிறோம். காரணம் வந்து நமது உணவுகள் வந்து நம்மை வந்து முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது. நமது உணவுகள் என்பது நான் வந்து அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாரும் சிந்திப்பதற்கான ஒரு வழியைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ நானும் அப்படி தான் இருந்திருப்பேன். அப்போ எனது உணவுகளை நான் மாற்றுகிறேன். அப்போ நான் சிந்தனையாளராக நான் மாறுகிறேன். சிந்தனை என்பது மனிதர்களுக்கு இருக்கிற ஒரு இயல்பான ஒரு விஷயம், நடக்கிற மாதிரி தான்.
எல்லோரும் எப்படி நடக்கிறாங்களோ அதே மாதிரி தான் சிந்தனை என்பது. அதனால் நான் வந்து அதிசய பிறவின்னு நான் சொல்லலை. எல்லாராலையும் சிந்திக்க முடியும். எனக்கு எது தடையாக இருந்தது சிந்திப்பதற்கு, அதைத்தான் நான் உங்கள் முன் வைக்கிறேன். உங்களாலும் சிந்திக்க முடியும், எல்லாராலும் சிந்திக்க முடியும். நான் சொல்வதை உங்களால் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த விதிமுறையை நீங்கள் பின்பற்றுங்கள், உணவு முறையை மாற்றுங்கள். அதுதான் நான் சொல்ல வரேன்.